ஏ குமாரு, வர பொங்கலுக்கு உனக்கு என்னடா வேணும் சொல்லு, வாங்கி தரேன்.
பொங்கலுக்கு என்ன கேட்க போறேன்? தொட்டுக்க சட்னி தான் வேணும், இல்லை சாம்பார் இருந்தா கூட பரவாயில்ல.
இந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்டேன் பாரு, என்ன நானே செருப்பால் அடிச்சுக்கணும்.
ஏண்டா சேகர், உன் பையன் அப்படின்னா கேட்டான், பொங்கலுக்கு சட்னி இல்லைன்னா சாம்பார் தானே கேட்டான், எதையாவது ஒன்று வாங்கி கொடுக்கறது தானே. அதை விட்டு ஏன்னா நீயே உன்னை செருப்பால் அடிச்சுக்கிற?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
நடிப்பு அரக்கன்.
அம்மா அம்மா பயமுறுத்துற அம்மா இவன்.
அடே ஏன்டா என் புளிய பயமுத்துற? ஆ?
குழந்தைய எப்படி பயமுறுத்தினான் பாரு.
பன்னி பயல. காலையிலேருந்தே ஒரே குழப்பமாவே இருக்குதே. ஜோசியக்காரனை பார்த்து நமக்கு நல்ல நேரம் எப்போ பிறக்கும்னு கேட்டா அந்த ஆள் என்ன சொல்றான், இருக்கிற வீட்டை வித்துட்டு வேற வீட்டுக்கு போனா நல்ல நேரம் பிறக்கும். நான் வீட்டை நான் வித்துருவேன், ஆனா ஹவுஸ் ஓனர் கோச்சிக்குவாரேன்னு தான் பயமா இருக்கு. இந்த வீட்டுல ஒருத்தனுக்கும் பொறுப்பே இல்லை. இந்த ஏசி வேலை செய்யலையே, கழட்டி பார்க்கலாம் அப்படின்னு எவனுக்காவது பொறுப்பு இருக்கா? இந்த வீட்டுல நான் இருக்கிறதுனால தான் எல்லா வேலையும் நடக்குது. ம் என்ன எந்த ஒயர் விட்டுருக்கோம் உள்ள? அப்படியே ஓப்பன் பண்ணாமலே உள்ள போய் பார்க்கலாம் போல இருக்கு. ஆ, கண்டுபிடிச்சிட்டேன்டா, கண்டுபிடிச்சிட்டேன். ஃபேனோட ஒயர் விட்டுருக்கு. இப்போ ஆன் பண்ணுங்கடா ஏசிய. என்னத்த சொல்ல, தீபாவளிக்கே இந்த கோழியை குருமா போட சொல்லி வீட்டுல சொன்னேன், கேட்கவே இல்லையே. எவ்வளவு திமிர் இருந்தா ஏன் முன்னாடியே ரக்கைய ஆட்டி காட்டுவான். இருடி, இந்த பொங்கலுக்கு ஒரு ரக்கைய உடச்சி சூப் வச்சு குடிக்கல, என் பேர் மங்கி மாணிக்கம் இல்லடி. ரொம்ப நாளை கழிச்சு இன்னைக்கு ஒரு நூடுல்ஸ் பண்ணியிருக்கேன், சாப்பிட்றியா? சாப்பிடு மச்சான், உனக்கு இல்லாத நூடுல்ஸா நீ சாப்பிடதான் ஸ்பெஷலா பண்ணியிருக்கேன். பொறுமைடா, பொறுமையா சாப்பிடு. மச்சான், ஒரு ரகசியம் சொல்றேன், யார்கிட்டயும் சொல்லாத. இதுல மிளகாத்தூளை கலக்கிறதுக்கு பதிலு விஷத்தை கலந்துட்டேன்டா, விஷத்தை கலந்துட்டேன்.
என்னது விஷத்தை கலந்துட்டியா? அடப்பாவி.
சாவுடா, நான் சாப்பிடலான நூடுல்ஸ் செஞ்சு எடுத்து வந்தா முதல்ல நீயே வாய வைக்கிற. நன்றி கேட்டா நாயே, செத்து போடா.
ஆ காட்டுங்க.
டாக்டர், இந்த பல்லு நல்லா இருக்கா? இந்த பல்லு பாருங்க, ஓட்டை ஆயிடுச்சு. சிக்கன் மட்டன் சாப்பிட்டா பல்லுல மாட்டிக்கிது டாக்டர், ரொம்ப கஷ்டமா இருக்கே.
பல்ல விளக்கியே பத்து வருஷம் ஆயிருக்கும் போல இருக்குதே.
பல்லு இருந்தா தானே பிரச்சனை. எல்லா பல்லையும் புடுங்கிடுறேன், பிரச்சனையே போயிடும்.
ஏங்க லீவு நாள் அதுவும் எப்படி தூங்குறீங்க? ஏந்துருங்க ஏந்துருங்க. காந்தி ஜெயந்தி அதுவும் எப்படி தூங்குறீங்களே?
ஆ, என்னது இன்னைக்கு காந்தி ஜெயந்தியா? ஐயோ, நேத்தே காந்தி ஜெயந்தின்னு தெரிஞ்சிருந்தா ஒரு ஃபுல்லு வாங்கி ஸ்டாக்கா வச்சிருந்திருப்பேனே.
ஐயோ, ஏந்துக்கிறியா இல்லையா? வாயை வேற ஆன்னு திறந்து வச்சிருக்க. எவனாவது சரக்கு ஊத்துவான்னு நினச்சியா? மேலே இருக்கிற காக்கா உன் வாய்க்குள்ள ஆய் போயிட போதியா?
என்னடி அப்படி பாக்குற? சத்தியமா குடிக்கவே இல்லடி இன்னைக்கு. நம்ப மாட்டல? இப்ப நம்புறியா?
Two hours later.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஷோபா ஆண்டவா, கொய்யாக்கா மிட்டாய் போட்டதுனால தப்பிச்சேன்.
ஏய் சேகரே, ஏந்திரா. பழைய சோத்தை துண்ணாதரா துண்ணாதரான்னு சொன்னா கேட்டியா? இப்ப பாரு, மயக்கத்துல தூங்குற. ஹே, என்ன மாதிரி பீஸா, பர்கர், ஸ்ப்ரிங் ரோல் இதெல்லாம் சாப்பிட்டீனா தான் பாடி சும்மா ட்ரிம்மா இருக்கும். இதெல்லாம் சாப்பிடல பிக் பாஸ்ல ஒருத்தன் வயித்த தள்ளிக்கிட்டு இருக்கான் பாரு, தர்பீஸ் சாப்பிட்றவன், அவனை மாதிரி ஆயிடுவேன். சரக்கு வாயின்னு வாடான்னு ஒருத்தனை அனுப்புனேன். சரக்கு வாயின்னு வரத்துக்கு போனவன் எவ்வளோ நேரமாவது இன்ன வரைக்கும் வரலையே. ஒருவேளை சரக சாப்பிட்டுருப்பானா? ஒரே டவுட் ஆகுது, வருவானா வரமாட்டானான்னு தெரியலையே.
ஏய் குரங்கு குமாரு, ஏய் வருது வருது, ஏய் சரக்கு வருது, ஏய் விலகு விலகு, ஏய் சரக்கு வருது.
இல்ல ஒரு உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன். என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா. அவளை பார்த்து நீ சைட் அடிக்க கூடாது. உன் பொண்டாட்டி வந்தா நான் சைட் அடிக்க மாட்டேன். இந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஓகேன்னு சொன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு கண்டினியூ ஆகும். இல்லனா இன்னைக்கே டைவர்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.